Hi hello welcome to Adadekitchen. சூப்பராக அயில மீன் குழம்பு நாம் இப்போ வைக்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அயில மீன் வாங்கியிருக்கேன். அதுக்கு இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்தை உளித்து கழுவி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேன். ஒரு இருபது பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், அடுப்பில் ஒரு சட்டி வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டு இது பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகா நறுக்குனது, இதை கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் பாருங்கள் வதங்கிருச்சு. இப்போது நான் வந்து எடுத்து வச்சுருந்த அந்த இரநூறு கிராம் வெங்காயம், அந்த பூண்டு, இது ரெண்டையும் நான் அம்மியில் வச்சு தட்டுறதுக்கு பதிலாக மிக்சி ஜாரில் லைட்டாக ஒரு பல்ஸ் விட்டுருக்கேன். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அம்மி கட் பண்ணுறதுக்கு பதிலாக அம்மியில் வச்சு என்ன பண்ணுவாங்க, ரெண்டு தட்டு தட்டி போடுவாங்க. அதுக்கு பதிலாக நான் ஜாரில் ஒரு பல்ஸ் விட்டுருக்கேன். அது நல்லா வதங்கட்டும். நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போது ப்ளஸ் இதோடு பார்த்திங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, இதையும் பார்த்திங்கன்னா இப்போ உள்ள தக்காளியெல்லாம் வதங்கவே மாட்டேங்குது. அதனால் இதையும் என்ன பண்ணிட்டேன்னா லைட்டாக மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு ஆட்டி அதையும் பாருங்கள் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போகிற வரலும். ரைட், இப்போது ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற போல் குழம்பு மிளகாய் பொடி. நான் வந்து பார்த்திங்கனாக்கா குழம்பு மிளகா பொடின்னு தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை தான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ ஒரு நாலு ஸ்பூனு மிளகா பொடி ஆட் பண்ணிக்கிட்டேன். இதையும் நல்லா கிளறி விடுங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கிளறி விட்டுட்டு இப்போது இதில் என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இதை பாருங்கள், நல்லா கிளறி விடுங்க. நல்லா இதெல்லாம் கரையிற அளவுக்கு எல்லாத்தையும் சுத்தமாக கிளறி விட்டுட்டு இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம என்ன செய்யலாம், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க.
கிளறி விட்டுட்டு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அது கொஞ்சம் ஊற வச்சு கரைச்சிக்கலாம். இந்த கரைச்ச புளி தண்ணியை இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ரெண்டு அல்லது மூணு சில்லு தேங்காய் இதை என்ன பண்ணிக்கலாம், நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ இந்த கொதித்ததில் என்ன பண்ணலாம், இந்த தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுருங்க. பாருங்கள், குழம்பு இப்போ நல்லா திக்காக இருக்குது. இது என்ன செய்யட்டும், இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த பச வா பச்சை வாசனை போகிற வரலும் நல்லா கொதிக்கட்டும். இப்போது இதுக்கு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். அது கொதிக்கட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ பாருங்கள், அரை கிலோ அயில மீன் நல்லா வாங்கி உப்பு போட்டு நல்லா கழுவி ஒரு அஞ்சாறு தடவை கழுவி, அப்புறம் மறுபடியும் மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு கழுவி, திரும்பவும் சுத்தமாக கழுவி எடுத்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா குலுக்கி வச்சுருக்கேன். கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கழுவி குலுக்கி வச்சுருவாங்க. இது ரெண்டு யூஸாக இருக்கும். ஒன்று பார்த்திங்க அப்படின்னா கெடாமல் இருக்கும். இன்னொன்று நல்லா அந்த உப்பெல்லாம் அந்த மீனில் ஏறி நல்லா சாப்பிடும்போதே, அதாவது பழைய குழம்பு தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு இல்லாமல் நம்ம புதுசாக வச்ச குழம்பு கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நம்ம உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு கிளறி வச்சுக்கிறோம். இப்போ குழம்பு பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு, நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ நாம் என்ன பண்ணலாம், இந்த கழுவி வச்ச மீனை போடலாம். போட்டுட்டு இதை என்ன பண்ணலாம், நல்லா கிளறி விடுவோம். அயில மீனை பொறுத்தவரை நீங்கள் என்ன தான் கிளறுனீங்கனாலும் என்ன செய்யாது, உடையவே உடையாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் மற்ற மீனை கிளறும்போது உடஞ்சிருமேங்கிற பயமெல்லாம் இதில் இல்லை. நம்ம பாட்டுக்கு நல்லா கிளறி விடலாம். இப்போ நறுக்கி வச்ச மாங்காய் துண்டுகள் என்ன பண்ணுறேன், இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் இதுக்கு என்ன செஞ்சுருவோம், மூடி போட்டு திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சுருப்போம். ஆ குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. பாருங்கள், மாங்காய் நல்லா வெந்துருச்சு, மீனும் நல்லா வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். எண்ணெய் பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பராக இருக்குது, பார்க்கவே சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம மாங்காய் போடும்போது குழந்தைங்க மீ மீன் கவிச்சி அடிக்குதுன்னு சாப்பிடாதுங்க. மாங்காய் போடும்போது மீன் வாடையே இருக்காது, நல்லாயிருக்கும். எல்லாருமே விரும்பி என்ன பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க. பாருங்கள், அயில மீன் குழம்பு.
சங்கரா மீன் வறுவல் பார்க்கவே சூப்பராக இருக்குது, ஆசையாக இருக்குது, உடனே சாப்பிட்ணும் போல். நீங்களும் இதே மாதிரி அயில மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much for watching this video. Thank you very much. Thank you.